வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. அன்று பிரியாணி abirami, இன்று சேலம் கலைவாணி. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். திருமணம் கடந்த உறவு, கள்ள தொடர்பு, ரெண்டுத்துல எந்த டேர்ம் உங்களுக்கு பிடிச்ச டேர்மோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டுத்துல நான் ஒரு வார்த்தை பிரயோகம் பண்ணேன்னா இது அப்படி சொல்லக்கூடாதுப்பா இப்படின்னு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன் உங்ககிட்ட வச்சுட்டேன். நீங்கள் இது ரெண்டுத்துல எது கரெக்டாக இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தினால ஒரு குழந்தையோட உயிர் போயிருக்குங்க, சாதாரணமாக இல்லை. அந்த குழந்தைய பெத்தவளே அவ கூட ஒருத்தர் இருந்திருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைய அடித்து துவைச்சிருக்காங்க. துவைக்கிறது மீன்ஸ் நம்ம துணி துவைப்போல, கையால் ஒரு துணி எடுத்து அடித்து துவைப்போல, அது போல் அந்த குழந்தையோட காலை பிடிச்சி செவத்துல அடிச்சிருக்காங்க, அடித்து சாகடிச்சிருக்காங்க. பெத்த அம்மா கூட இருக்கும் போதே நடந்திருக்க வேலை இது. இந்த சேலம் மாவட்டம் புதூர் காடம்பட்டியை சேர்ந்தவர் மல்லேஷ். அங்க இருக்க ஒரு செங்கல் சூளையில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. சத்தியமங்கலம் புதுவடவள்ளி பகுதியை சேர்ந்தவர் சக்திவேல். இந்த சக்திவேலோட மனைவி தான் கலைவாணி. தான் இந்த அம்மா, 27 வயசு ஆகுது. இவங்களுக்கும் இந்த மல்லேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பழக்கம் ஏற்படுது முதல்ல. அது அப்படியே கொஞ்சம் நாள் பட நாள் பட நெருக்கம் அதிகமாகுது. இந்த கலைவாணி சக்திவேல் தம்பதிக்கு ஒரு வயசுல ஒரு பெண் குழந்தையா இருக்குங்க வீட்டில். ஒரு பக்கம் குழந்தை, இன்னொரு பக்கம் மல்லேஷ் கூட இவங்க போட்டுட்டு இருக்க கடலை இது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, இந்த மல்லேஷும் கலைவாணியும் ரெண்டு பேரும் எஸ்கேப்பு. கையில குழந்தைய தூக்கிக்கிட்டு எஸ்கேப்பு. சக்திவேல் மட்டும் வீட்டில் இருந்திருக்கா அப்படி, மற்ற இவங்க ரெண்டு பேரும் குழந்தையோடு ஓடிட்டு இருக்காங்க. ஓடினவங்க என்ன பண்றாங்க, புதூர் காடம்பட்டியில புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு இடத்துல தங்கி வேலை பார்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அங்கிருந்த சூளையில ரெண்டு பேரும் போயிருக்காங்க. நாங்க ரெண்டு பேருமே தம்பதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்யாணம் ஆன புருஷன் மட்டும் நாங்கள் ரெண்டு பேரும் சூளையில ஒர்க் பண்ண ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு அங்க அனுமதியை வாங்கிட்டு உள்ள வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. வேலையே நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சக்திவேல், அவர் என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. ஏன்னா மனைவி இங்கே இவரு கூட இந்த பக்கம், அந்த மனுஷன் அங்கே தனியாக நிற்கிறாப்புல. அவரை பத்தி இது வரைக்கும் எந்த தகவலும் வெளியே வரல. இந்த ரெண்டு பேரும் அந்த சூளையில வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்களா. ஒரு ஒரு நாளா கடந்து போகுது. இந்த ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்லுவாங்களே, கரெக்டாக இங்கே நடந்திருக்கு. ஒரு கட்டத்துல மல்லேஷுக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. யார் மேல? இந்த லேடி இருக்காங்களே கலைவாணி, இவங்க மேல லைட்டா வந்திருக்கு. இதுல பெரும்பாலான வெறுப்பு அந்த குழந்தை இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு வயசு பெண் குழந்தை, அந்த குழந்தை மேல வந்திருக்கு. அவன் மல்லேஷ் என்ன பண்ணிருக்காரு நடுவுல, இது போல அடுத்தவங்க குழந்தையெல்லாம் என்னால் வளர்க்க முடியாது, என் குழந்தைய தான் என்னால் வளர்க்க முடியும்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அங்கே இருக்கக்கூடாதுன்னு கலைவாணி கிட்ட பல வாட்டி அவன் டார்ச்சர் பண்ணியே சொல்லியிருக்கான். ஆனால் கலைவாணி அதை கேட்குற மாதிரி தெரியல. அவங்க எந்த மைண்ட் செட்ல இருந்தாங்களோ அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. சமீபத்தில் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க ரெண்டு பேரும் மல்லேஷும் கலைவாணியும் நல்லா மது குடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உல்லாசத்தில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் வெளியே வந்திருக்க தகவல் தான், ஓகேவா? அந்த உல்லாசத்தில் அவங்க இருக்கும்போது நடுவில் அந்த குழந்தை அழுதுருக்காங்க.
குழந்தை அழுததுமே ரெண்டு பேரும் அப்செட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேரும் போதை தலைக்கறியா இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைய சைலண்ட் ஆகணும்னு சொல்லிட்டு முதல்ல அடிச்சிருக்காங்க குழந்தைய. அடி வலிக்க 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 குழந்தை என்ன பண்ணும், இன்னும் விருன்னு கத்தோல அந்த குழந்தையும் கத்த ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் அந்த மல்லேஷ் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் உச்சக்கட்ட ஆத்திரத்துக்கு போயிட்டு அந்த குழந்தையோட காலை பிடிச்சி செவத்துல தூக்கி அடிச்சிருக்கானான். இதெல்லாம் கேட்கறப்ப அவ்வளோ பயமா இருந்துச்சு. செவத்துல தூக்கி அடிச்சதுனாலேயே ரத்தம் தெரிச்சு அந்த குழந்தைக்கு படுகாயம். போதை இருந்தா இந்த அளவுக்குலாம் பண்ணுவானுங்களா? சத்தியமா புரியல. அந்த குழந்தையோட அலற சத்தம் இருக்குல்ல, இதுக்கப்புறம் வித்தியாசமா மாறிட்டு இருக்கு. குழந்தை சாதாரணமா அழுறதுக்கும் இது போல வலியில துடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இது போல அலற சத்தம் அதிகமானதுமே அக்கம் பக்கத்துல இருக்கவன வந்து கேட்டிருக்காங்க இவங்க வீட்டுக்கிட்ட வந்து, நம்ம குழந்தை ஒரு மாதிரி அழுதுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப கலைவாணி போய் என்ன சொல்லியிருக்காங்களா, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, காலையில ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிடுவோம், அது வரைக்கும் இப்படிதான் நைட்லாம் அழுதுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சமாளிச்சு அனுப்பிச்சிட்டு இருக்காங்களாம். ஸோ நைட்டு முழுக்கவே குழந்தை வலியால அழுதுருக்குன்றது தெளிவா தெரியுது. ஏன்னா நைட்டு இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டே போல. விடிஞ்சதும் அடுத்த நாள் காலையில தான் ஒரு மருத்துவமனையில போய் சேர்க்குறாங்க, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல. சேர்த்ததும் அங்க இருக்கவங்க அடுத்தது கேள்வி கேட்பாங்களா, என்னாச்சு ஏதாச்சும் குழந்தைக்குன்ட்டு. இவங்க என்னென்னமோ கதை சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு வழியா உள்ள ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறப்ப தான் குழந்தை கவலைக்கிடமா இருக்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த டைம்ல எஸ்கேப் ஆக முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? மல்லேஷும் அந்த கலைவாணியும். ஏன்னா விஷயம் தெரிஞ்சிருமே எப்படி இருந்தாலும் அடிச்சிருக்கிறது. இதுக்கப்புறமா அரசு மருத்துவமனைக்கு அந்த குழந்தைய அனுப்பலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனா பேட் லக், அந்த குழந்தை இறந்துருச்சுங்க. ஏன்னா அவ்வளோ இன்ஜுரி அவ்வளோ ஆழமா இருந்திருக்கான். அன்னைக்கு நைட்டே அந்த ரெண்டு பேரும் அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா காப்பாத்திருக்கலாம். ஒரு நாள் கடந்து ஆற அமர அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? குழந்தையோட உயிரை பாதுகாக்கிறத விட முக்கியமான வேலை இரவுல பாத்தீங்களா. இந்த விவகாரம் தாரமங்கலம் போலீசாருக்கு தகவலா தெரிவிக்கப்படுது. ஏன்னா ஒரு குழந்தை டெத்து கண்டிப்பா இன்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல. அந்த கள்ள ஜோடி எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிச்சிருக்கான் போலீசார். ஏன்னா எஸ்கேப்புங்க, அந்த ரெண்டு பேரும் எஸ்கேப்பு, அந்த பகுதியிலே கிடையாது. போலீசார் தேடிட்டே இருந்தப்பதான் தகவல் அவங்களுக்கு கிடைக்குது, அந்த ரெண்டு பேரும் கர்நாடகால இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கங்க இருக்க போலீசார் கிளம்பி போறாங்க, ரெண்டு பேரையும் தூக்குறாங்க. இந்த ரெண்டு பேரும் சிக்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வருதாங்க இவங்க ரெண்டு பேருக்குமே. அதாவது அந்த குழந்தை இறந்து போன விஷயம் இருக்குல்ல, அது அப்பதான் இவங்களுக்கு ரிவியல் பண்ணியிருக்காங்களாம். இதுக்கப்புறம் விசாரணை நடத்த வேண்டிய விதத்துல நடத்திக்கிட்டு இருக்கவே கூடுதலா ஒரு சில தகவல்களும் வெளியே வந்து விழுந்திருக்கு. மல்லேஷோட நிலைமையை நினைச்சு இப்ப நம்ம என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. என்னன்னா, கலைவாணிக்கு ஏற்கனவே ரெண்டு கணவர்கள், மூணாவதா வாக்கப்பட்டவர் அந்த சக்திவேலு, நாலாவதா வாக்கப்பட்டிருக்கவர் தான் இப்ப சிக்கியிருக்கார் பாருங்க மல்லேஷ். திரும்ப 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 இது போல துயரங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. திருமணம் பண்றது, அதுக்கப்புறமா ஒருத்தர் கூட எஸ்கேப் ஆகுறது, திரும்ப இன்னொருத்தர், அப்படியே ஆடையை மாத்துற மாதிரி மாத்திக்கிட்டு இருக்கிறது. இதுல ஆண் பெண் அப்படின்னு கீழே மேலெல்லாம் சொல்லல, பாலியல் உறவு சார்ந்த இச்சை கொண்டு, தலைக்கேறிய இச்சை கொண்டு இது போல வேலைகளை ரெண்டு பாலினத்தை சேர்ந்தவங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் இவங்களும் விதிவிலக்கு இல்லைன்ற மாதிரி தான் இப்போ பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது போல துயரங்கள், இந்த அஃபரை வச்சுக்கிட்டு குழந்தை உயிர் எடுக்கிற மாதிரி துயரங்கள் அப்படின்றது தமிழ்நாட்டில் குறையுதா குறையுதான்னு பார்த்தா ஏறி ஏறி ஒன்று ஒன்றா விதவிதமாக வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி எடுத்திருந்த ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி abirami இந்த மாதிரி யாருமே மறந்துருக்க மாட்டோம். அன்னைக்கு abhirami, இன்னைக்கு கலைவாணி, இப்படிதான் இருக்கு சினாரியோ. குழந்தைங்க வேற அவங்களுக்கு. ஒரு பிரியாணி கடைக்காரர் ஒருத்தர் அருகில் இருந்திருக்காப்புலங்க, பிரியாணி கடை வச்சிருந்தவர். இவங்க அடிக்கடி போயிட்டு பிரியாணி வாங்குறது, அதை இவங்க வீட்டில் வந்து நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுறது. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில பழக்கம் அதிகமாகி இந்த ரெண்டு பேர் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு குழந்தைங்களையும் கொன்னுட்டு ஓடி வந்த தாய் தான், ஒரு பேய் தாய் தான் இந்த abhirami. இதுக்கப்புறம் abhirami விவகாரம் வெளியே தெரிய வந்து அவங்கள அரெஸ்ட் வரைக்கும் பண்ணிட்டாங்க, அவங்கள சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. இப்ப சிறைக்குள்ள இருக்க abhirami கதறிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த தகவலை வெளியே வந்துகிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த வழக்கு ஆரம்பிச்சு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆனா இப்ப வரைக்கும் அந்த வழக்கு கொடுத்த அந்த தாக்கம் இருக்கே சத்தியமா மறக்க முடியாதுங்க. அப்போல்லாம் ஜேர்னலிஸ்டா எல்லாருமே கவர் பண்ணிக்கிட்டு இருந்தோம் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வழக்குல. அப்போ ஒவ்வொரு நாள் அப்டேட்டுமே கிடுகிடுன்னு இருக்கும் எங்களுக்கு, என்னப்பா இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு. சிறைக்குள்ள பார்த்தீங்கன்னா, நான் பாவம் பண்ணிட்டேன், என் குழந்தைங்களை நான் கொன்னு இருக்கக்கூடாது, என் குழந்தைங்களோட ஃபோட்டோவையாச்சும் அட்லீஸ்ட் காட்டுங்க அப்படின்னு அங்கே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம் அழுதுகிட்டு. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இந்த கெஞ்சி கூப்பாடு போட்டு இப்போ என்ன பிரயோஜனம்? இந்த abhirami வழக்கை பற்றி, biryani abirami வழக்கை பற்றி உங்களுக்கு முழு விவரம் தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கலைவாணியில் ஆரம்பித்தோம், அபிராமியில் வந்து முடிய வேண்டியதாக இருக்குது. வெளியே தெரியறதே இத்தனை வழக்குகள், வெளியே தெரியாமல் எவ்வளோ கொடூரங்கள் குழந்தைங்களோட உயிரை மையமாக வச்சு நடந்துகிட்டு இருக்கோ. அதுவும் பெற்ற தாய்களே இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் ஏற்றுக்க முடியல. ஆம்பளை பசங்க எங்களுக்கே கொஞ்சம் இதுவாக இருக்குது, என்னடா இது போலாம் பண்ணுறாங்களேன்ட்டு. இப்போ பெண்களுக்கெல்லாம் சொல்லவே வேணாம், உங்களுக்கு எந்த ஒரு வழியை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிடிக்கலை அப்படின்னா விவாகரத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. இதுக்கு எதுக்காக ஹஸ்பண்ட் இருக்கும் போது இன்னொருத்தரை இழுத்துட்டு ஓடுறேன்னு சொல்லிட்டு அந்த வாக்கப்பட்டு போன குடும்பத்தினர் எல்லாருக்கும் வழியை கொடுக்கறது, இந்த பொண்ணை பெற்றவங்க இல்லை அந்த பையனை பெற்றவங்க யாருன்னா அவங்களுக்கு வழியை கொடுக்கறது, இந்த கொடுமையை பண்றது பத்தாதுன்னு குழந்தைங்க இருந்துச்சுன்னா தூக்கிட்டு போற வரைக்கும் ஓகே, தூக்கிட்டு போயிட்டு அந்த குழந்தைய சாகடிக்கிறது, இந்த அளவுல மனசு மாறணுமா? பிடிக்கல ஹஸ்பண்ட் அண்ட் மனைவிக்குள்ள ஏதோ இஷ்யூ அப்படின்னா ஒன்று பேசி தீர்க்க பார்க்கணும், பேசியும் தீரலையா அதுக்கப்புறம் விவாகரத்துன்ற விஷயத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இது எல்லாம் தாண்டி உயிரை எடுத்து ஒரு வழக்கா மாறி இப்படிதான் வாழ்க்கை முடியணும்னு என்னத்தான் இருக்குது இதுல. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குழந்தைய பெத்துக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இந்த குழந்தை பிறந்துருச்சுன்னா நம்மளால ஒழுங்கா வளர்க்க முடியுமா? நமக்கு கேப்பபிள் அந்த அளவுக்கு இருக்கா? நாம என்னென்னலாம் இதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும்? இந்த அளவு குழந்தைய நம்ம வளர்க்கணும் அப்படின்னா என்னென்ன பார்க்கணும், அது இதுன்னு 1008 விஷயங்களை யோசிக்கணும். ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச வேலைன்ற மாதிரி சந்தோஷமா இந்த சல்லாபத்துல ஈடுபட்டு அதுக்கப்புறம் அது மூலமா குழந்தை உருவாகி அதை பெத்தெடுத்து போட்டுட்டு இதுக்கப்புறம் இந்த குழந்தைய வளர்க்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதே பெரிய கொடுமை தாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் யோசிச்சு பிரயோஜனமே கிடையாது. இதை பல பேரை இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த தப்பை. இது போல ரிலேட்டிவ்ஸ் கேட்குறாங்க, எப்போ குழந்தை பிறக்க, வீட்டில் விசேஷம் இல்லையா, அது இதுன்னு. இதுக்காக நான் நிர்பந்த வளையத்துக்குள்ள தள்ளப்பட்டு குழந்தைய பெற்றுக்க வேண்டிய சூழலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா குழந்தை பெற்றுக்கிற தம்பதிகளும் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்றாங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா யாராலையாச்சும்? இருக்க தான் செய்றாங்க. அப்படி ஒரு குழந்தை அந்த சுச்சுவேஷனை பிறந்துச்சுன்னா அது எப்படி அந்த பேரண்ட்ஸ் வளர்ப்பாங்க ஒழுங்கா? இதை பல பேர் யோசிக்கிறதே இல்லை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தம்பதிக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் நண்பர்கள் கிட்ட சொல்லி புலம்புறது, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லி புலம்புறது, பெற்றவங்க கிட்ட சொல்லி புலம்புறது, இதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. புலம்ப மட்டும் தான் முடியும், தீர்வு கிடைக்காது. ரெண்டு பேரும் அமர்ந்து பேசினா மட்டும்தான், மனசுல இருக்கிறத ஓப்பனாக கன்வே பண்ணி பேசினா மட்டும்தான் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பெரிய பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஏதோ பரம்பரை பகையெல்லாம் பல பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போயிட்டு ஏன்ப்பா உங்க அண்ணன் கிட்ட பேச மாட்டேன், ஏன்ப்பா மாமா கிட்ட பேச மாட்டேன்னு கேட்டா காரணம் ரொம்ப கேவலமா இருக்கும். இது மாதிரி அன்னைக்கு சாப்பாட்டில் உப்பு போடல ஏன்னு கேட்டால் அருவாளத்துட்டார், அதுல இருந்து பேசுறதில்ல, இது போலாம் காரணங்கள் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில காரணமே தெரியாது சண்டை போடுறதுக்கு, பல வருஷங்கள் அதுவே மறந்து போயிருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் இது பரம்பரை பகையை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்பேற்பட்ட பகையா பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உட்கார்ந்து ஒரு 2 நிமிஷம் பேசினாங்கன்னா அந்த ப்ராப்ளம் அங்கேயே முடிஞ்சிடும். பல வருஷத்துக்கு பகை சில நிமிஷங்களை முடிஞ்சிடும். ஆனா அது யாருமே இப்ப பண்றதில்ல. தம்பதிக்குள்ள மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு இது பிரதான காரணமா இருந்துட்டு இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கேவலமான இச்சைக்காக உயிர் எடுக்கிறதா? அதுவும் குழந்தைங்க அடிச்சா திருப்பி அடிக்குமா? வலிக்கிறதாச்சும் சொல்ல முடியுமா? முடியாது. அப்பேற்பட்ட குழந்தைங்களோட உயிர் எடுக்கிறாங்கன்னா இந்த அளவுக்கு அங்கே காமம் தலைக்கேறி இருக்கும். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு சிலர்லாம் மேரேஜுக்கு பிற்பாடு நண்பர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறதுக்கே தயங்குவாங்க. அது ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம். காரணம், எங்கேருந்து வீட்டுக்குள்ளே வர்றவங்க அவங்களோட துணையை அபகரிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற பயம்தான். இந்த இது போல நடந்துச்சுன்னா, இந்த சேலம்ல நடந்திருக்கு, இது போல நடந்துச்சுன்னா இதுக்கப்புறம் எத்தனை பேர் நம்பி ஃப்ரெண்ட்ஸை வீட்டுக்குள்ளே விடுவாங்க? இல்லை ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், காமம் தற்காலிகம், காதல் நிரந்தரம். உண்மையான காதலாக இருந்துச்சுன்னா. நான் காமம்லாம் அழகு, அப்புறம் அந்த உடம்புல இருக்க வளைவு நெளிவுகள், இது நல்லா இருக்கிற வரைக்கும் அப்படி நின்று பேசும். அதுக்கப்புறம் லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக ஒரு துணையாக இருந்து உங்களை வழி நடத்திட்டு போகிறதுக்கும் உண்மையான காதல் மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கும். மற்றபடி எதுவுமே அங்கே நிற்காது. ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை முடிவு பண்ணுங்க. துணையை தேர்வு செய்கிறப்ப விழிப்போடு தேர்வு பண்ணுங்க. 100% உங்களோட எஃபர்ட்டை போட்டு உண்மையை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா துணையை தேர்வு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.